Hi friends, welcome to my channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மட்டன் கிரேவி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன் நான். கடாயோ இல்லை வந்து நீங்கள் மண் சட்டியோ இது போல் குக்கரோ நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கர் நல்லா வந்து சூடுபடுத்திக்கலாம். நான் வந்து 1 கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்து வச்சிருக்கேங்க. மட்டன்னா வந்து முழுமையான மட்டன் வந்து கிடையாது. இதுல வந்து எல்லாமே வந்து மிக்சிங்க. இப்போ வந்து வெறும் மட்டன் கறின்ட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லாம இதுல வந்து போட்டி, ஈரல், இந்த தலைப்பகுதி இதெல்லாம் வந்து எல்லாம் மிக்ஸ் ஆயிட்டு வந்திருக்கு. இது எப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா எங்க ஊர்ல வந்து இங்க பண்டிகைங்க அப்போ பாத்தீங்கன்னா இந்த உட்டி எல்லாம் வைப்பாங்க இல்லைங்களா, தனித்தனியா தனித்தனியா அந்த மாதிரி வைக்கும் போது எல்லாமே மிக்ஸ் அவ்வளோ டேஸ்டா இருக்குங்க. இது வந்து எந்த மாதிரினா சந்தக்கறின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி மட்டன் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கோம். இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இடையே வந்து பாத்தீங்கன்னா குக்கர் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு தான் நான் சேர்த்துக்க போறேன். நான் கிரேவியாவும் எடுத்துக்கலாங்க, இல்ல வந்து கொஞ்சம் சுக்கா மாதிரியும் எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் திக்கான கிரேவி மாதிரி தான் செய்ய போறேன். ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். எதுக்கு குறைவான அளவுக்கே நம்ம ஆயில் நான் சேர்த்துருக்கேன்ட்டு பாத்தீங்கன்னா, நம்ம மட்டன் குழம்பு செய்யும் போது எப்படி பார்த்தாலுமே மட்டன்ல இருந்தே எண்ணெய் வந்து பிரிஞ்சு வருங்க. அதனால குறைவான ஆயிலே வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அதிகமான ஆயில் இருந்தா தேக்கட்டும். இப்போ ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சுங்க. ஒரு பட்டையை வந்து ரெண்டா உடச்சி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 கிராம்பு வந்து சேர்த்துக்கலாங்க ஃபிளேவருக்காக. சேர்த்துக்கின பிறகு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையுமே சேர்த்துக்கலாம். இப்ப நம்ம சொல்லிட்டு இருக்கிற மெத்தட் வந்து ரொம்ப டேஸ்டியாவும் இருக்கும், ஈஸியாவும் இருக்குங்க. அதே மாதிரி வந்து ரொம்பவே வந்து சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு நம்ம ஒரு டேஸ்டான ரெசிபி தான் நம்ம செய்துட்டு இருக்கோம். டக்குன்னு செய்யக்கூடிய ரெசிபின்னு கூட சொல்லலாம். இப்ப நம்ம வெங்காயம் வந்து சேர்த்துக்கிட்டோம். ஃபிளேவருக்காக ஒரு வரமிளகாய் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்ப ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு தாராளமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. நல்ல ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. ஃபிளேவர் வந்து நல்ல ஒரு தூக்கலா இருக்கும், டேஸ்ட் ரொம்ப அருமையா இருக்கும். சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாங்க. பாருங்க, வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன்.
கரெக்டா வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்குங்க. 1 கிலோ மட்டனுக்கு 2 டீஸ்பூன் அளவுக்கு கரெக்டா இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அப்பதான் அந்த பச்சை வாடெல்லாம் போயிட்டு நமக்கு மட்டன் கிரேவி வந்து நல்லா இருக்கும். ஒரு நிமிஷம் வதங்கி வரட்டும். பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம 2 தக்காளி பழம், மீடியம் சைஸ் தக்காளி பழம் கட் பண்ணி வச்சிருக்கோம். அதையும் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த பழமா பார்த்து சேர்த்துக்குங்க. டேஸ்டும் நல்லா இருக்கும். நமக்கு மட்டன் கிரேவி வந்து கலர்ஃபுல்லாவும் இருக்குங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இந்த தக்காளி பழம் வந்து நல்லா மசிஞ்சு வரணுங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்க, தக்காளி பழம் ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்க மட்டனை வந்து சேர்த்துக்கலாம். எப்பவுமே இது போல கலந்து இருக்கிற மட்டனை வந்து நீங்க சேர்த்து சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. அதனுடைய டேஸ்டே வேற லெவல்ல தாங்க இருக்கும். ஒவ்வொரு பீஸ்லயும் ஒவ்வொரு வகையான டேஸ்ட் வந்து கலந்துருக்குங்க. பாருங்க, இப்ப இந்த கால் பீஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, இதுங்க வந்து நல்லா கிளீன் பண்ணிட்டு நல்லா வந்து தீச்சி கிளீன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது போல வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி செய்யும் போது ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்ப இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் நீங்க அரைச்சி வச்சுட்டு இருந்தீங்களா இதுக்கு எதுவுமே எந்த மசாலாவுமே அரைக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. டக்குன்னு வந்து ஈஸியா நம்ம செய்து முடிச்சிடலாம். இப்ப இந்த மட்டனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ரொம்ப வந்து உப்பு கரிக்கிற மாதிரி இருந்ததுன்னா சாப்பிடவே முடியாது, பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்ப இந்த மட்டன் கிரேவிக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். அதிக நாட்களுக்கு மிளகாய் தூள் வந்து கெட்டு போகாம இருக்கிறதுக்கு எப்படியெல்லாம் வந்து மிளகாய் தூள் வந்து அரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனல் மூலியமா வீடியோ வந்து அப்லோட் பண்ணிருக்கேன். பிளேலிஸ்ட்ல போயிட்டு செக் பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. நல்ல ஒரு கலர்ஃபுல்லான குழம்பு மிளகாய் தூளும் வந்து எப்படி சேருது, அதிக நாட்கள் எப்படி வந்து கெட்டு போகாம அதை பாதுகாக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கேன். நீங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிட்டேங்க. இப்ப 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க.
இந்த அளவுக்கு சேர்க்கும் போது ஒரு ரொம்பவே டேஸ்டியான திக்கான கிரேவியும் கிடைக்கும். அட் the same time வந்து ஒரு டேஸ்டும் நல்லா இருக்குங்க. அதனால தான் நம்ம சேர்க்கிறோம். இப்போ வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா வந்து சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான். இது சேர்க்கும் போது நல்ல ஒரு வாசம் நமக்கு கிடைக்குங்க. அதனால நம்ம இதை சேர்த்துக்கிறோம். இப்ப நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி கொடுத்த பிறகு ஒரு 10 நிமிஷம் வந்து இடையிடையே வந்து இது போல மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. அப்பதான் இந்த மட்டனுக்குள்ள இந்த மசாலாலாம் நல்லா வந்து கலந்து வரும். தண்ணி வந்து ஓரளவுக்கு பிரிஞ்சு வருங்க. பிரிஞ்சு வர இதை வச்சுதான் நம்ம எக்ஸ்ட்ரா வந்து நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கணும். அதனால இது அப்படியே இருக்கட்டும். மூடி போட்டு விட்டுக்கலாம். இடையிடையே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பாருங்க, ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்ப மூடி ஓபன் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேர்த்து இருக்கிற மசாலா மட்டன் இதெல்லாம் வந்து ஒரு அளவுக்கு நல்லா பாருங்க மிக்ஸ் ஆயிட்டு வந்திருக்கு. பாருங்க, இந்த அளவுக்கு வந்து மிக்ஸ் ஆயிட்டு வந்திருக்கு. இப்ப அதிகமான தண்ணி வந்து இதுல விட்டு வரல பாருங்க. இப்ப இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு திக்கான கிரேவி வேணுமா இல்ல வந்து கொஞ்சம் தண்ணி போல வேணுமான்னு பார்த்துட்டு நீங்க வந்து தண்ணி சேர்த்துக்குங்க. நான் வந்து கொஞ்சமா தான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அடியோடு கலந்து வர மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு மூடி போட்டு கரெக்டா வந்து ஒரு 4 விசில் வர்ற வரைக்கும் நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து இள ஆட்டுக்கறின்றதால டக்குனே வந்து வெந்து வந்துடும். ஆல்ரெடி நம்ம ஒரு 10 நிமிஷம் நம்ம வேக வச்சு வச்சிருக்கோங்க. இப்போ ஒரு 4 விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். மூடி போட்டு விட்டுக்கலாங்க. ஒரு 4 விசில் வரட்டும், பிறகு பார்க்கலாம். பாருங்க, 4 விசில் விட்டுட்டோம். இப்போ வந்து ப்ரெஷரும் வந்து போயாச்சு. ஓபன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நம்ம மட்டன் கிரேவி சூப்பராகவே ரெடி ஆயிட்டு வந்துடுச்சு. இப்ப இதுக்கு மேல ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு நம்ம கொத்தமல்லியிலேயே வந்து போட்டுக்கலாங்க. ரொம்ப டேஸ்டியா இருக்கும். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க.
பாருங்க, இந்த அளவுக்கு நமக்கு ஒரு திக்கான கிரேவி வந்து கிடைச்சிருக்கு. இல்லை வந்து நீங்க எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்கணும்னாலும் நீங்க சேர்த்து எடுத்துக்கலாம். இந்த கிரேவி பார்த்தீங்கன்னா நான் மட்டன் பிரியாணிக்கு தான் நான் செய்திருக்கேன். இந்த கன்சிஸ்டன்சி சப்பாத்திக்குமே ரொம்ப சூப்பரா இருக்கும். இப்போ நம்ம ஒரு சர்விங் பிளேட்டுக்கு மாத்திக்கலாங்க. ரொம்பவே டேஸ்டியான மட்டன் கிரேவி, நாக்குல எச்சில் விடுற அளவுக்கு அந்த வாசம் அவ்வளோ நல்லா இருக்குங்க. சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்டியான இந்த மட்டன் கிரேவி ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம Sandhya kutty Channel க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. இப்போ இதுக்கு முன்னாடி வந்து நான் நிறைய மட்டன் குழம்பு ரெசிபி வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். டைம் இருக்கும்போது பிளேலிஸ்ட்ல போயிட்டு செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you.